பிரித்தானியால தன்னுடைய இரு மகள்களையும் காப்பாற்றுறதுக்காக நீர்வீழ்ச்சியில குதிச்ச இருபத்தேழு வயதான மோகன் அப்படின்னு சொல்லப்படுற மோகனீதன் முருகானந்த ராஜா உயிரிழந்துள்ளதாக இப்ப விசாரணைகள்ல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற இந்த சம்பவத்துல விசாரணை அறிக்கை இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த விசாரணை அறிக்கையின்படி பாக்குறப்போ குறித்த மரணத்தை விபத்தாக அறிவிச்சு அதிகாரிகள் அறிக்கையை வெளியிட்டிருந்தாங்க. இலங்கையில் பிறந்த மோகன் ஒரு விமானி அப்படின்னு சொல்லப்படுது. அவரால் காப்பாற்றப்பட்ட இரு குழந்தைகளுமே அவருடைய மருமகள்கள் அப்படிங்கிறதும் விசாரணைகள்ல தெரிய வந்திருக்கு. இருவரையுமே பாதுகாப்பா மீட்டு எப்படியாவது காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் பாஞ்சிருக்காரு. சோ பாஞ்ச நேரம் அவர் நீர்ல சிக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய உடல் மறுநாள் தான் மீட்கப்பட்டிருக்கு. ஒரு நீர்வீழ்ச்சியை பார்வையிடுறதுக்காக இவங்க போயிருக்காங்க. அப்போ கிளைமேட் கூட நல்லா இருந்திருக்கு. கொஞ்சம் பேர் வந்து நீருக்குள்ள இறங்கி அந்த கிளைமேட் என்ஜாய் பண்ணலாமேன்னு பிளான் பண்ணி இருந்திருக்காங்க. இதே மாதிரிதான் இந்த ரெண்டு குழந்தைகளுமே நீரில் மூழ்கி இருக்காங்க. அவங்களை காப்பாற்றதான் இவர் முயற்சி செஞ்சிருக்காருன்னு சொல்லப்படுது. இருந்தாலுமே துரதிருஷ்டவசமா மோகனீதன் தண்ணீருக்குள்ள இழுத்து செல்லப்பட்டு உயிரிழந்திருக்காரு. இவருடைய இந்த வீர செயலுக்காகவே மோகன் ஒரு ஹீரோ அப்படின்னு வர்ணிக்கப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயமா இருக்கு. நம்மள எத்தனை பேருக்கு இந்த மாதிரி தைரியம் வரும் அப்படிங்கிறது தெரியாது. பட் இவர் பண்ண விஷயம் கிரேட்டுங்க.